Weight loss பண்ணணுன்றவங்க நிறைய காய்கறி சாப்பிடணும். அந்த வரிசையில் வாழைக்காய் புட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம ஆதிரா ஜங்ஷனில் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் புட்டு உங்களுக்கு வயிறு நிரம்பவும் இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் பசி எடுக்காது மற்றும் ஆரோக்கியமும் அதிகம். இதை செய்கிறதுக்கு நான் 2 வாழைக்காய் முகனைகளை சீவிட்டு சூடான தண்ணியில் போட்டு மூடி வைக்கிறேன். பாத்திரத்தில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா நம்மளால் புட்டு செய்ய முடியாது. அதனால இடையில ஒருக்க திறந்து ஒரு முறை நல்லா பிரட்டி போட்டுட்டு மூடி வச்சுட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பார்த்தா லேசாக உள்ளே இறங்குச்சுன்னா உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வாழைக்காயை எடுத்து நீங்கள் ஆற வச்சிடலாம். வாழைக்காய் நல்லா ஆறவும் தோலை வந்து நீங்கள் உரிச்சிடுங்க. பாருங்கள், கொஞ்சம் உரிக்கும் போது ஈஸியாக உரிக்க வராமல் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜுங்க. ரொம்ப ஈஸியாக உரிக்க வந்திருந்தால் ரொம்ப வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி ரொம்ப வெந்தால் நம்மளால் புட்டு செய்ய முடியாது. இப்போ காயை வந்து நம்ம கிரேட் பண்ணுவோம்ல, அதாவது சீச்சு எடுப்போம்ல, அதில் 3 சைஸ் இருக்குது. அதில் மீடியம் சைஸ் மட்டும் நான் எடுத்து அதில் இந்த வாழைக்காவை நல்லா சீச்சுக்கிறேன். அப்படி சீச்சிங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸில் ஒன்று போல் நீளமாக நல்லா வரும். பொடியாக இருந்தால் ரொம்ப குழஞ்சி போயிடும். ஸோ இதுதான் கரெக்டான ஒரு சைஸு. இதில் வாழைக்காயும் நல்லா சீச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு, அதாவது முழு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கிறேன். இதை வந்து நல்லா செவக்க வறுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் அளவு கூடயே போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கவும் அதோட கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதோட கொஞ்சம் தூளுப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வாழைக்காய்க்கு கொஞ்சம் வாய்வு இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. வதங்கின உடனே நாம் துருவி வச்சுருக்க அந்த வாழைக்காயும் அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு உப்பு மட்டும் சரி பார்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வில் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையான கருவேப்பிலை மல்லித்தழைகளை தூவிட்டு அப்படியே நீங்கள் பரிமாறலாம். இதில் தேங்காய் பூ வெங்காயம்லாம் நிறையா சேர்த்துருக்கறனால ஒருவேளை உணவாக எடுக்கும் போது வயிறு நல்லா நிரம்பி இருக்கும். ஸோ இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.